Hello மக்களே, welcome to Jayasri vibes. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தீப திருநாள். ஸோ இந்த தீப திருநாளில் நாங்கள் வீட்டிலலாம் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நம்ம வீட்டு வாசல் வந்து ரெண்டு டிரெக்ஷன் பார்த்து இருக்கும். ஒன்று வந்துட்டு ஈஸ்ட் பார்த்து ஒரு டோரும் நிலை மாதிரி கேட்டும், அண்ட் நார்த் சைடு பார்த்த மாதிரி ஒரு ஃபேஸ் பண்ண மாதிரி ஒரு டோரும் இருக்கும். நம்ம வந்து ரெண்டு சைடுமே வந்து கோலம் போடணும்.
சார் அப்படியே இங்கே பாருங்கள் சார். சொரக்கா, பீக்கங்காய், பொல்லங்காய், வேறு என்னென்னலாம் சார் இருக்கு? வெள்ளரி பிஞ்செல்லாம் இருக்கு.
ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம விழாவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கார்த்திகை தீபம் இல்லையா? ஸோ கார்த்திகை தீபத்துக்கு நாங்கள் வீட்டில் என்னென்னலாம் பண்ண போறோம் அப்படிங்கிறத பற்றி தான். ரொம்ப பெருசாலாம் எதுவும் பண்ண போறதில்ல, பட் என்ன பண்றோம் அப்படிங்கிறது தான் இருக்கு. அண்ட் கொஞ்சம் மழையாகவும் இருக்கு. ஸோ கொஞ்சம் சிம்பிளாக கார்த்திகை தீபத்தை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஸோ என்னென்னலாம் பண்ண போறோம் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம வீட்டில் என்ன டிஃபன் அப்படின்னா பாஸ்தா தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெஜிடபிள்ஸ்லாம் போட்டுட்டு நம்ம வந்து பாஸ்தா ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ஆக்சுவலி இன்னைக்கு ஏன் வந்துட்டு திடீர்னு பாஸ்தா பண்ணுறேன் அப்படின்னா இட்லி மாவு தோசை மாவு எதுவும் இல்லாத காரணத்தினால நம்ம வந்து பாஸ்தா பண்ணுறோம். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஸ்கூல் அப்படின்னு நினச்சிட்டு நான் மார்னிங்கே ரொம்ப புத்திசாலி அறிவாளித்தனமாக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நம்ம பாஸ்தா செஞ்சு கொடுத்துருவோம், அப்புறமா நம்ம லஞ்சுக்கு வேணால் நம்ம லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் வந்துட்டு பண்ணோம். கடைசியில் வந்துட்டு ஸ்கூல் லீவ் அப்படிங்கிற மெசேஜ் நான் கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தேன் மக்களே. ஸோ அதனால தான் இப்போ நம்ம வந்து அர்ஜென்ட்டாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
பாஸ்தா ரெடி ஆயாச்சு. அண்ட் டிஃபன் வந்துட்டு பாஸ்தா. நம்ம வந்துட்டு இன்றைக்கி கொண்டக்கடலை சுண்டல் வந்து பண்ண போகிறோம். அண்ட் சாம்பாருக்கு புளியெல்லாம் ஊற வச்சாச்சு.
கேமரா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி இன்னைக்கு துடைக்கிற ஒர்க்கெல்லாம் இருக்குது. ஸோ ஒர்க் இருந்ததுன்னா ஹெவியாக இருக்கும், இல்லைன்னா நம்ம ஃப்ரீயாக தூங்கலாம். ஸோ அப்படி இருக்கும். வீடுன்னு இருந்தால் வேலைகள் இருக்கதானே செய்யும். வேலை சிம்பிள், நம்ம வேலை செஞ்சாக வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஆயுதம்.
டுடே இந்த அலமாரி ரேக்லாம் வந்துட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கேன். க்ளீன் பண்ணியிருக்கோன்னு சொல்ல முடியாது, என் ஹஸ்பண்ட் வந்து க்ளீன் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி வந்து க்ளீனிங் ப்ராசஸ் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு.
அப்படியே காட்டுறா சுரக்காயா. ம் ஓகே.
அங்கே முள்ளு உள்ள கிடந்துச்சு சார். ஆ அதான் பறிச்சு இதில் ஒன்று அங்கிட்டு ஒன்று.
அங்கிள் உங்களை தான் காமிக்கிறாங்க.
ஏதாவது காய சார் நிஜமாக நான் போஸ்ட் பண்ண போகிறேன்.
என்னங்க
அப்படியே காட்டுங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் சும்மா கையை காட்டுங்க. அப்படி இல்லை சார், செடியை காட்டுங்க சார்.
எப்படி காமிக்க சொல்றாங்க?
கையை அப்படி இப்படி காட்டுங்கன்னா இப்படி இப்படி.
அவர் ஜிம்முக்கு போனது காட்டுறாரு. புடலங்காய் இருக்காதுன்னு நினச்சி இப்போ தான் ஓஞ்சது, இப்போ தான்.
பொல்லங்காய் வருது. இந்த பூ இன்னும் ஒன்றும் காய்ச்சிருக்க மாட்டேங்குது. கொடி காஞ்சிருச்சு சார்.
ஆக்சுவலி எங்கள் பக்கத்து வீட்டில் சொரக்காய் வந்து காய்ச்சிருக்கு. ஸோ சார் தான் வந்து வெள்ளாமை வச்சுருக்காரு. விவசாயம் விவசாயம் சாரி விவசாயம் சார். அப்படியே இங்கே பாருங்கள் சார். சொரக்காய், பீக்கங்காய், பொல்லங்காய், வேறு என்னென்னலாம் சார் இருக்குது? வெள்ளரி பிஞ்செல்லாம் இருக்குது. பட் எங்களுக்கு இன்னும் தந்ததில்லை மக்களே. அவங்களே பறித்து அவங்களே சாப்பிட்டுட்டாங்க.
நாங்களே சாப்பிடல.
அப்புறம் முருங்கை மரம் இதெல்லாம் வந்து நீங்கள் நார்மலாக வச்சா வரும். பட் இதெல்லாம் வந்து பதியம் போட்டு பனங்கிழங்கு, ஆமாம் பனங்கிழங்குலாம் அவ்வளோ வாங்கி சாப்பிட்ருக்கோம். கிட்டத்தட்ட சார் நூற்றி இருபதா சார்? நூற்றி இருபதுக்கு மேலே பனங்கிழங்குலாம் வந்து அறுவடை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லணுமா? ஆமாம், அறுவடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல சொன்னாங்க மக்களே, சொல்ல சொன்னாங்க.
நிறையா இருக்கு. இங்கே இல்லை சார்.
இயற்கையோட இயற்கையா வெள்ளாமை.
இங்கே இல்லை. இல்லை மேலே பறிச்சு
சார் இப்போது நம்ம தோப்பில் சொரக்காய் எவ்வளோ சார் காய்ச்சிருக்கோம்?
ஒரு நாற்பது சுரக்காய் வந்துருக்குங்க.
நாற்பது சொரக்காய். எங்களுக்கு எத்தனை தந்திருப்பீங்க?
அதில் பாதி கொடுத்துருப்போம்.
ஐயோயோ மக்களே, இது மட்டும் தவறான பதில். அண்ட் பரவாயில்ல, நம்ம வீட்டில் விளைச்சது எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நாங்களும் எங்கள் நெய்பர்ஸ்க்கெலாம் கொடுத்தோம், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் கொடுத்தோம். Thank you so much. And பீக்கங்காவும் கொடுத்தாங்க, பீக்கங்காவும் டேஸ்ட் நல்லா இருந்தது. பனங்கிழங்கும் வந்துச்சு. பட் சார் எங்களுக்கு இன்னும் வந்து வெள்ளரி பிஞ்சு மட்டும் வரல.
எங்களுக்கே வரல.
உங்களுக்கே வரலையா? ஸோ இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்கு போல இருக்குது.
அங்கே முன்னாடி இங்கிட்டு இருக்குங்களா?
ஸோ அதை தான் சொல்கிறாங்க.
ஆ, இப்படி குருவ மாதிரி வரும்.
சார் இன்னும் வேறு என்ன சார் ஐடியா இருக்குது உங்களுக்கு இந்த தோட்டத்தில்?
ஐடியா இதை இதை அழிச்சிட்டு அதுக்கப்புறம் கத்திரி போடலான்ட்டு ஒரு ஐடியா.
கத்திரிக்காய் ஓகே,
அப்புறம் வந்து இது தக்காளி போடலான்ட்டு.
வே கத்திரிக்காய், தக்காளி. சார் எனக்கு பாவக்காய் ரொம்ப பிடிக்கும் சார்.
உங்களுக்கு பிடிக்கிறதெல்லாம் நாங்கள் போட முடியாது.
அப்படியா? சரி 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 சரி.
எங்களுக்கு பிடிக்கிறதெல்லாம் நாங்கள் போட முடியாது. அப்படியே எங்களுக்கு நவ நைஸாக நவரும் போது ஆட்டையை போடுறது. இல்லை அங்கே
<laughs> பார்க்குற மக்கள் என்ன நினைப்பாங்க என்னையா?
எங்க அங்கிள்?
இல்லை இல்லை அங்கே இருக்கு இருக்குன்ற.
சார் என்ன சார் ஏதோ குமிச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க?
எப்படிடா?
ஒடுங்கப்போ.
ஏ வாங்கணும்டா, புட்றா.
அதான் பெருசு.
அதாவது நம்ம வந்துட்டு காயெல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். பட் செடி கொடிகளுக்கு நடுவே
இல்லை, இதையும் நீங்கள் வாங்கி தான் சாப்பிட்றீங்க.
இல்லை சார், காசு கொடுத்து வாங்கி எங்கே நமக்கு எப்படி வருது எப்படி விளையுதுன்னு தெரியாமல் சாப்பிட்றோம். பட் கண்ணுக்கு முன்னாடி செடி படர்ந்த இந்த செடி கொடிகளுக்கு நடுவே அதை பார்த்து பார்த்து எடுக்கிறாங்க. விவசாயிங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்த்துக்கோங்க சார். இதுலலாம் பாம்பு இருந்தால் கூட தெரியாது தானே
அதெல்லாம் வார்த்தையே வராதா?
சார்? இல்லை சார் சொல்கிறேன், அந்த கஷ்டத்தை சொல்கிறேன்.
இருந்தா தெரியாது, இருந்தா தெரியாது.
பச்சை கொடிகளில் அதுக்கு சொல்கிறேன். ஆ எடுங்க பார்க்கலாம். ஐயோ சார் எத்தனை கிலோ சார் வரும்?
இது ஒரு அஞ்சு கிலோ இருக்கும்.
அஞ்சு கிலோவா sir?
Ah
Super, very good sir. பெருசாக விட்டால் முட்டிருமா சார்?
இப்போ மற்றதெல்லாம் இன்னும் பூ வச்சிருக்கு. காய் கனிகள். ஆக்சுவலி எங்கள் வீட்டில் வந்துட்டு, அதாவது எங்கள் ஏரியாலே வந்துட்டு இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இப்போ தான் வெயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எட்டி பார்க்குது மக்களே.
ஆனால் லீவ் விட்டாங்க மக்களே.
ஆக்சுவலி இன்னைக்கு வந்து நமக்கு வந்து சுரக்காய் கிடச்சிருக்கு. பட் இன்னைக்கு நம்ம சுரக்காய் செய்ய மாட்டோம். ஸோ சுரக்காய் இன்னைக்கு சமையல கிடையாது. பட் இது வந்து நாளைக்கு இன்னொரு நாள் அன்னைக்கு சாப்பிடலாம். ஆல்ரெடி கொடுத்த சுரக்காவே வந்து நான் பேலன்ஸ் வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெள்ளாமை நம்ம வீட்டுக்கு முன்னாடி எந்த உரமுமே போடாமல், எப்படி சொல்கிறது, சும்மா மழை தண்ணிலையும் அப்புறம் இந்த வெங்காயம் பூண்டு தோல் இதெல்லாம் இருக்குல்ல, சும்மா அதெல்லாம் போட்டோம். ஸோ அதில் தான் வந்துட்டு ப்யூர் எப்படி சொல்கிறது, அந்த உரமே இல்லாமல் சூப்பரான காய், ரொம்ப டேஸ்டான காய், ஒரே கொதியில் வெந்துடும் மக்களே. ஸோ இந்த காய் நான் சமைக்கும் போது அதை தனியாக நான் வீடியோவாக எடுத்து காட்டுறேன். ஓகே சார், என்ன பண்ணுறீங்க? மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர். இன்னைக்கு நம்ம வீட்டில் பாஸ்தா, அதனால தானே சாப்பிட்ற?
பாஸ்தா
ஓகே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
பசிக்குது, சாப்பிட்றேன்.
படிச்சிட்டிங்களா? சம் போட்டு பார்த்துட்டிங்களா? இவர் எங்கள் அண்ணன் பையங்க. இவர் வந்து எதில் கரெக்டாக இருப்பாரோ இல்லையோ, கரெக்டாக சாப்பிட்றாருங்க. ஃபைனலாக இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. முள்ளங்கி வெங்காயம் சாம்பார் பண்ணி வெண்டைக்காய் கறி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அண்ட் முள்ளங்கி வெங்காயம் சாம்பார் ரெடி அண்ட் வெண்டைக்காய் காரக்கறி ரெடி. ஆக்சுவலி எனக்கு வெண்டைக்காய் பிடிக்கவே பிடிக்காது, பட் எங்கள் ஸ்ரீசாந்துக்கு பிடிக்கும். ஸோ நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு.
ஆக்சுவலி துணிலாம் வந்து கொஞ்சம் காஞ்சும் காயாமல் இருக்குது. ஓரளவுக்கு ஓகே. நம்ம மூணு நாளாக இருந்ததுக்கு என்னோடய டாப்லாம் வந்துட்டு த்ரீ டேஸாக வந்து <laughs> மழையில் நனைஞ்சிட்டே இருக்குது. மழையில் நனைஞ்சா கூட நமக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்காது, வெயிலில் இருந்தால் தான் அப்படியே ட்ரெஸ்லாம் வந்து ஃபேட் ஆயிரும்னு சொல்லுவாங்க. பட் இப்போ கொஞ்சம் அந்த துணி கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மூணு நாளில் வந்துட்டு எனக்கு மூணு பக்கெட் துணி வந்துட்டு இப்போ லாக்கில் இருக்குது. அதை வந்து ஸ்டாக்கில் வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து துவைச்சி காய போடணும். பெட்ஷீட்டு, பாய் இது எல்லாமே வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. கார்த்திகை தீபாவளியா, ஸோ எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம டோட்டலாக வந்து நனைச்சி வச்சாச்சு. பெருக்கி தள்ளி துணியெல்லாம் பெருக்கி தள்ளி துணியெல்லாம் ஊற வச்சுட்டு அப்புறம் இடத்தெல்லாம் வந்துட்டு மாஃப் போட்டு க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இனிமேல் தான் ஒர்க் இருக்குது. இது இல்லாமல் குக்கிங் போயிட்டுருக்கு. அண்ட் சரி ஓகே, நம்ம வந்துட்டு லஞ்ச் டிஃபன் முடிச்சுட்டு லஞ்ச் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஈவினிங் வந்துட்டு சுண்டல் பாயாசம் இதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து நான் பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா நமக்கு இப்போ மெயின் வந்துட்டு இந்த துணிகளெல்லாம் வந்துட்டு அப்புறப்படுத்துகிற வேலை நமக்கு இருக்குது மக்களே. அண்ட் இது மாதிரி நீங்களும் துணியை வந்து துவைச்சிட்டு காய போட முடியாமல் அது ஈரம் வந்துட்டு இன்னும் ட்ரை ஆகாமல் யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து வீட்டில் வந்துட்டு ஹெவி ஒர்க்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஜாபுக்கு போயிட்டா கூட ஓகே, ஓரளவுக்கு ஓகே, ஒர்க் முடிஞ்சுது லீவாக இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். பட் பாருங்கள், இந்த மாதிரி பெண்மணிகள்லாம், எங்கள் ஸ்ரீசாந்த் வேறு சிரிக்கிறான், அம்மா நீ எப்போயாவது தான் இதெல்லாம் செய்கிற, இது வேறு பில்டப் பண்ணுறியே அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். ஆமாம் தானே ஸ்ரீசாந்த்?
ஓகே, இன்றைக்கி விலாக்லாம் எப்படி இருக்குது, நாங்கள் எவ்வளோ ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு ஆண்கள்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் பெண்கள் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு. கஷ்டம் மீன்ஸ் இது வந்துட்டு எப்படி சொல்கிறது, உழைப்பு, ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம், ஹோம் மேக்கர் அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டாக சொல்கிறேன். எப்படிலாம் வளர்றோம் பாருடா. ஸ்ரீசாந்த் என்ன பண்ணுறீங்க?
ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் இருக்கும். அதான்
ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ இன்னர்ஸு, துண்டு இதெல்லாம் தான் இருக்குது. இன்னும் ரெண்டு நாள் மழை பெஞ்சா நீ என்ன பண்ணியிருப்ப ஸ்ரீசாந்த்?
எதுவும் பண்ணிருக்க மாட்டேன். ஸ்கூல் லீவ் போட்டிருப்பேன்.
அடப்பாவி, ஸ்கூல் லீவ் போட்டால் உனக்கு பிடிக்குமா என்ன?
பிடிக்காது.
ம்
அப்போ
துணியெல்லாம் காஞ்சிருச்சா?
காஞ்சிருச்சுமா.
ஓகே ஓகே சரி. இப்போ மழை பெஞ்சதுனால உனக்கு என்ன ஸ்ரீசாந்த் ட்ராபேக்கு?
வெளியே போக முடியாது, அதுக்கப்புறம் சைக்கிள் ஓட்ட முடியாது, ரோட்டில் சகதி ஆயிரும்.
சரி, அப்படியா? அதர்வைஸ் நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மழையிலலாம் ஜாலியாக நனைவோம் தெரியுமா?
அவ்வளோதான். இப்போ தான் நனைய விட மாட்டேங்கிறீங்க. கரெக்டாக டெங்கு ஃபீவர் வந்துருவீங்க.
ஆமாண்டா, அப்போல்லாம் நாங்கள் ஜாலியாக நனைஞ்சோம்.
அப்போ ஃபீவர் வரலையாம்மா?
அப்போல்லாம் வரல, ஏன்னு தெரிலையே. நான்லாம் செம்மையாக மழையில் நனைவேன்.
அப்போ நானும் நீங்கள் நனைய.
ம் சரி நானே. ஆனால் எக்ஸாம் டைமேடா,
அப்போ நீங்கள் மட்டும் எக்ஸாம் டைம் நனைய மாட்டீங்களாம்மா?
எப்பயாச்சும் நனைஞ்சா ஓகே. உனக்கு இப்போ சளி எப்படி இருக்குது? சளி சரியாயிடுச்சா?
லைட்டாக தான் இருக்குது.
லைட்டாக தான் இருக்குது. அப்புறம் சளியை வச்சுட்டு எப்படி நனைவ?
பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
ம் சரி, இப்போ நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மாடியில் வந்து நிற்கிறியே, எக்ஸாம்க்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டியா?
நான் இந்த எக்ஸாம் முடிச்சு அடுத்து சோஷியல் எக்ஸாமே முடிச்சிட்டேம்மா.
போ, சென்ட்டா வாங்கிருவியா?
வந்து வாங்கிடுவேன்.
சென்ட்டா வாங்கலைன்னா என்ன பண்ணலாம்?
எதுவும் பண்ண வேணாம்.
சரி சரி சரி. சோஷியல் முடிச்சிருக்கியா, சயின்ஸ் முடிச்சிருக்கியா?
ரெண்டுமே முடிச்சிட்டேன்.
Very good.
ஏன் காமிக்கிறதுக்கு பதிலாக அந்த வெயில காமிச்சிருக்காங்க. மூணு நாளுக்கு அப்புறம் வருதுல்ல,
ஆமாண்டா, கரெக்டு தான். பட் காமிச்சா தெரியாதுடா, கிளார் அடிக்குதுடா.
அடிச்சா அடிச்சுட்டு போகுது.
Very good boy. எங்கள் ஸ்ரீசாந்த் வந்து படிக்கிற விஷயத்துலையும் கரெக்டாக படிச்சுப்பான். அப்பப்போ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டே வாச்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான். கரெக்டாடா? நீ சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லிட்டேனா?
ஐயோ.
ஆக்சுவலி வந்து நமக்கு துணி துவைக்கிறதுக்கு நிறையா இருக்குன்னு சொன்னோம். ஸோ நீங்கள் நம்பி இருக்க மாட்டீங்க. ஸோ அதனால தான் ப்ரூஃப் பண்ணுறேன். இந்த ரெண்டு டப்பு, இது இல்லாமல் கீழே பைக்கில் ஒரு டப்பு வந்துட்டு ஆல்ரெடி அலசி புழிஞ்சி துவைச்சி அலசி புழிஞ்சி வச்சுட்டு வந்தாச்சு. சோபாடா அப்படின்ட்டுருக்கு. இந்த மழையோட பாதிப்பு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்தந்த வேலைக்கு நம்ம வந்துட்டு அப்படியே ஸ்டாப் ஆனதுனால ஓவரால் லோடாக ஏறிடுது. ஸோ அதுதான் ஒரு பெரிய விஷயம். அண்ட் இப்போ இதெல்லாம் நம்ம துவைச்சி முடிக்கிறதுக்குள்ளே எப்படியும் லன்ச் டைம் வந்துடும். நம்ம லஞ்சு சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் நம்ம அப்பாடான்னு உட்காரதுக்குள்ளே பாத்திரம் தேய்க்கிறது, திருப்பியும் நம்ம இப்போ இந்த மூணு நாளாக காஞ்சிட்டு இருந்த துணியெல்லாம் எடுத்து போட்டிருக்கோம்ல, ஸோ அதை மடிக்கிற வேலை அப்படின்னு அப்படியே எகெயின் கண்டினியூஸாக ஒர்க் இருந்துகிட்டே தான் இருக்குது. என் வாழ்க்கை நாடகமா
ஏன் போகிறப்பே போய் கணக்கா சபா. நம்ம வந்து இப்போ மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. ஏன்னா இவ்வளோ துணி இருக்கிறதுனால நம்மளால கீழே வந்து வாஷ் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம வந்து மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே தான் நம்ம வந்து துணி துவைச்சிட்டு இருக்கோம். ஜாலியாக அப்படியே பேசிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே துவைச்சிட்டு இருக்கோம். ஸோ ஒரு வேலையை கூட நம்ம வந்துட்டு அப்படியே ஜாலியாக ஒரு பாசிட்டிவாக எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளால பிரிஸ்காக வேலை செய்ய முடியும் மக்களே. ஆக்சுவலி இன்னைக்கு காவேரி போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணோம்.
வலியுதுமா?
காவேரி போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணோம். பட் வந்துட்டு கொஞ்சம் மழை, அப்புறம் தண்ணியெல்லாம் திறந்து விட போகிறாங்க. ஸோ காவேரி கரையோர மக்கள்கள், கொள்ளிட கரை மக்கள்கள்லாம் வந்துட்டு சேஃபாக இருங்கன்னு சொன்ன காரணத்தினால், எனக்கும் வந்துட்டு ஸ்விம்மிங் தெரியாத காரணத்தினால் நாங்கள் வந்துட்டு ரொம்ப சேஃபாக வீட்லேயே வந்துட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டோம். காலையிலே வந்துட்டு குளிச்சாச்சு. பட் இருந்தாலும் துணி துவைச்சிட்டு எகைன் நம்ம வந்துட்டு டைம் இருந்தது, மேபி டைம் இருந்தது அப்படின்னா காவேரி போகலாம் அப்படின்னு ஒரு டைம் ஸ்கெடியூல் பண்ணியிருக்கோம். பட் வந்துட்டு மழையின் காரணத்தினால் <laughs> இன்று ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது.
ஏய் சோ அப்புறம் நாளைக்கு போகலாம்.
ஆ நாளைக்கு போகலாம். ஓகே
ஓகே, அது வீடு எடுத்து போடுறோம்.
ஓகே
கேட்பாங்கல்லாம் ஏன் போடலன்னு.
கண்டிப்பாக. Okay okay. ஆ ம் போதும் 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 போதும்.
சரி, இப்போ துணி காமிக்கலாமா?
வேணாம் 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 வேணாம்.
துணி
அப்படி வடிவேல் காமெடி மாதிரி வேணாம் வேணாம். ஆக்சுவலி நான் வந்து துணி துவைச்சிட்டு இருந்தேன். ஸோ எங்கள் ஸ்ரீசாந்த் வீடியோ எடுக்கிறத வந்து வெங்கட் கிட்ட கொடுத்துட்டு அவனும் வந்துட்டு ஐக்கியமாயிட்டான். ஸ்ரீசாந்த் அங்கே பாரு, நீ துவைக்கிறத நாங்கள் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸாமுக்கு படிக்காம துணி துவைக்கிறது ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான் மக்களே.
பார்ப்பாங்க.
அவ்வளோ பயப்படுவியா? சரி சொல்லு, இப்போ எதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன்னு சொல்லு.
போர் அடிச்சு
அங்கே சொல்கிறா.
போர் அடிச்சு ஹெல்ப் பண்ண மக்களே.
இல்லைடா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லு, இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு உங்க மம்மிக்கெலாம் வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்கிறா.
வேணாம், இல்லை வேணாம், இல்லை வேணாம், இல்லை வேணாம்.
சொல்லு, உன் ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்கல்ல. இப்போதான் நீ துணி துவைக்கிறியா இல்லை ஆல்ரெடி நீ துணி துவைச்சிருக்கியா?
இது first time for example.
First time first time experience எப்படி இருக்கு இப்போ தெரியுதா?
சூப்பராக இருக்கு. அம்மா எவ்வளோ நல்லா இருக்கு.
அப்படியே மக்களே, மார்னிங் நம்ம கழட்டி போடுற இன்னது அப்படியே இருக்கும், ட்ரௌசர்ஸ் அப்படியே இருக்கும், அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணிட்டு போயிடுவான்.
நான் இங்கே பாரு.
அதோட கஷ்டம் என்னன்னு தெரியணும்ல. ஸோ அதனால தான். என்னடா அதுக்குள்ளே விளக்கேற்றிட்டாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஸோ இன் பிட்வீனில் இன்னும் நிறைய காமெடியெலாம் போயிட்டு இருந்தது. ஸோ அதை நான் நெக்ஸ்ட் விலாகில் நெக்ஸ்ட் பார்ட் டூவாக நான் உங்களுக்கு வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி இந்த விளக்கெல்லாம் ஏற்றுனது நான் கிடையாது, ஸ்ரீசாந்தும் வெங்கட்ராமனும் தான். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். டாட்டா பை பை மக்களே.